Welcome to gardening Amma Banu. ஹைப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க? நான் இங்கே நல்லா இருக்கேன். நம்ம ரோஜா செடி ரெண்டு கரையான் அரைச்சிருச்சு. ரெண்டு செடியை வந்து தண்ணி ஊறி இது பண்ணி போச்சு. அதில் ஒன்றை காப்பாற்றியாச்சு. கரையான் அரைச்ச செடியை காப்பாற்ற முடியலை. ஆனால் ஒரு இதை வெட்டி வச்சுருக்கிறேன், பார்க்கலாம் வருதான்னு பார்க்கலாம். இதெல்லாம் நல்லாவே நிற்கிது. இது ஆனால் எல்லாத்துக்குமே நான் மொத்தத்தில் கரையான் மருந்து வாங்கி ஊற்றணும். ஒரு மூடி வச்சு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி நான் அந்த கரையான் மருந்து போன வீட்டில் சொல்லியிருப்பேன், அதை வந்து கண்டிப்பாக வாங்கி ஊற்றணும். ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், என்ன வரலை. இந்த திடீர்னு ஏதாவது இருக்கும், அதனால் ஊற்றிட்டோம்னா நல்லதுப்பா. இது ரெகுலராக நம்ம செ நான் செய்யணும். ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை செய்யணும். இப்போ வந்து இதுக்கு வந்து மல்லிகைப்பூ செடி ஜாதி பிச்சிக்கு வந்து ஒரு உரம் கொடுப்பேன். அது இது வந்து தொழு உரம் தான்ப்பா. தொழு உரம் வந்து நல்லா ரெண்டு கரண்டி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா ஊற வைங்க, சரியா? ஊற வச்சு நம்ம வந்து மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லதுன்னு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. நான் எப்போவுமே என்ன செய்வேன், சின்ன ஸ்பூன் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஸ்பூன் வச்சுருப்பேன். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு விட்ருவேன். வாரம் வாரம் இதை போடுவோம்ப்பா தொழு உரம். ஆனால் ஒரு ஸ்பூனு தான் போடுறது. இது தூளாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் போடுவேன் ஒரு செடிக்கு. தூள் இல்லை அப்படின்ட்டா அந்த இப்படி முரடு முரடாக இருக்கும், ஆ ஆடுடைய இது மாதிரியே இருக்கும். இது ஆடுடைய தொழு உரம் தான். அது அது வந்து என்ன செய்வேன், ஒரு நாலு நாள் எடுத்து போடுவேன் ஒரு ஒரு செடிக்கு. மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன். வார வாரம் போட்டுருவேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை போட்டேன்னா மறுவாரம் ஞாயிற்றுக்கிழமையே போட்டுருவேன். அந்த மாதிரி டைம் வச்சு போட்டுறது. இப்போ நான் ரெண்டு வாரம் ஆச்சு மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் அந்த உரம் கொடுத்து. அதனால் இது வந்து கொஞ்சம் ஊற வச்சு கொடுக்கத்தான் நல்லது அப்படின்னு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. அதனால் நான் வந்து அதே மாதிரி செய்கிறேன். நான் வந்து நேற்று காலைல கடைக்கு போயிருந்தேன். மண் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன்ப்பா. அந்த மண் கலந்து வைக்கணும் அப்படின்னா கோகோ பிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அந்த தொழு உரம் வந்து நம்ம எப்போதும் வந்து கொஞ்சம் பொடிசாக இருக்கும் அதோட இது. இன்றைக்கி வந்து ரொம்ப முரடு முரடாக இருந்துச்சு. ஆனால் எண்ணூறு கிராம் போட்டிருந்தாங்க. சரி, மொத்தத்தில் நம்மளுக்கு வந்து தொழு உரம் வேணும் அப்படின்ட்டு நான் ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதை நான் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணல இந்த பேர். சரி, இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதுவும் வந்து மாடு மாட்டுடையது, சரியா? மாட்டுடைய தொழு உரம், அவ்வளோதான். பரவாயில்ல, நம்ம வந்து செடிகளுக்கு மண் மிக்ஸ் பண்ணியெல்லாம் போடலாம். இல்லைன்னா மல்லிகைப்பூ செடிக்கு ஒன்று ரெண்டாக போட்டு விடலாம்ல அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். உரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கையிலேயே ஒருத்தவங்க வந்து இந்த உரத்தை எடுத்தாங்க. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம வீட்டில் கிளிமூக்கு மாங்காய் வந்து பூக்கவே இல்லைப்பா, ஒரு சைடு மட்டும் தான் பூத்துருக்கு. சரி, அதுக்கு போட்டு விடலாம் ஒரு அரை கிலோ உரத்தை அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். ஏப்பல் மாங்காய் அதுவாக பூத்துருச்சு. இது வந்து நம்ம சாமந்தி செடியை வந்து வைக்கிறதுக்காண்டி ரெண்டு ஜாடி ரெண்டு வெள்ளி அறுபது காசு. அந்த இதுவும் அதில் ஒரு ஆறு இருக்குது. இன்னும் ஒரு நாலு ஜாடி வாங்கினோம்னா மாட்டிக்கிறலாம். இப்போ இது வந்து ரெண்டு நாளாக ஊறிடுச்சு. நான் ஏன் ரெண்டு நாளாக கொடுக்கல அப்படின்னா, முன்மேல் நேற்று கொடுத்துருக்கணும். சரியான மழைப்பா, நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை தான் பெஞ்சிச்சு. நிறைய இடத்துல வெள்ளங்கள் வேறு. மழையாக இருந்தால் எனக்கு கொடுக்க முடியலை. அதனால் மூ மூணாவது நாள் தான் இதை கொடுக்குறேன். ரெண்டு நாள் ஊறிடுச்சு. அதே மாதிரி கழனி தண்ணியும் தோசை மாவு புளிச்ச மாவை கழுகுன தண்ணி அது இருந்துச்சு, தோசை மாவோட இது இருந்துச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியே கொடுத்துடலாம் அப்படின்னா ரொம்ப நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா நல்லா மழை பெஞ்சு எல்லா செடியோட மண் நல்லா ஊறி போய் கிடக்கிறதுனால நம்ம ரொம்ப கொடுக்காம ஒரு ஒரு கப்பு கொடுக்கலாம். ஆனால் இவ்வளோ திக்காக கொடுக்கவும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை கலந்து கொடுத்துடலாம். ஒரு ஒரு கப்பு முக்கால் வழி நம்மளுடைய ஊற்றுனது வந்து மொத்தம் அரை வழி இருந்துச்சு, அஞ்சு லிட்டர் இருந்துச்சு. இன்னும் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை கலந்து முக்கால் வழியாக வந்து வச்சுக்கிட்டேன்ப்பா. எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம், அடுத்த வாரத்துக்கு வேண்டாம். அப்படியே தூளாக போடுறதா இருந்தால் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு செடிக்கு போட்டினாலே போதும். நான் முக்கியமாக இது மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும்தான்ப்பா கொடுக்குறது. மல்லிகைப்பூ செடி, அப்புறம் ஜாதி பிச்சி. ஜாதி பிச்சி கூட பூத்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் இந்த மாதிரி இந்த உரம் கொடுத்தா மட்டும், இந்த தொழு உரம் கொடுத்தா மட்டும்தான்ப்பா நம்மளுக்கு பூக்குது, இல்லைன்னா பூக்க மாட்டேங்குது. பூக்குறதுக்குன்னு எதுவும் கொடுக்குறதில்ல. நம்ம ஊற்றுற அந்த லிக்யூட் அதோட எக்ஸ்ட்ரா இந்த இதை மட்டும் கொடுத்துக்கிறது. ஆனால் வார வாரம் கொடுத்துருவேன். அப்போ தான் செடி வந்து கொஞ்சம் பெருசாக வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது. சரியா? அதுவே உங்களுக்கு வந்து டிஏபி உரம் இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. நம்ம நம்ம இடத்துல இங்கே இல்லை, அதனால் நான் இதைத்தான் இதைத்தான் தொழு உரம் தான் கொடுக்குறதுப்பா. டிஏபியும் கொடுக்கத்தான் சொல்கிறாங்க. ஒருத்தவங்க கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டிஏபி கொடுத்தா நல்லா வரும் அப்படின்னு. நான் எனக்கு நான் போன இடத்துல எனக்கு இல்லை. இது வந்து பாருங்களேன், குச்சி ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு செடி, மல்லிகைப்பூ செடி இருக்குது. அதுக்கப்புறம் குச்சி வச்சேன். ரெண்டு குச்சி இந்த பக்கத்தில் உள்ள ஆண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வச்சது ரெண்டுமே தழைஞ்சிருச்சுப்பா. அந்த பக்கம் ஒன்று தழைஞ்சிருக்கு, ஒரே வழியிலே இந்த சைடில் இந்த கட்டுறேன் பாருங்களேன். இதுவும் நல்லா த தழைஞ்சிருக்கு பாருங்களேன். இது வர்றதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும் சரியாக வர்றதுக்கு. சரி, அது அது வாட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. அப்புறம் நம்ம யூஸ் பண்ண வெங்காயத்தூள் ரெண்டு நாளாக ஊறிக்கிட்டு இருக்குது. ரெண்டு வெங்காயம் யூஸ் பண்ணேன் சமையலுக்கு. அதை ஊற வச்சேன் கம்போஸ்ட்டில் போடாமல். அதை லைட்டாக தண்ணியை இருத்துக்கிறேங்க. சரியா? இருத்து இருத்துக்கிட்டு இதோடு சேர்த்து இன்னொரு மடங்கு தண்ணி. இது ஒரு கிளாஸ் இருந்தால் இன்னொரு கிளாஸ் ஊற்றுங்களேன். ஊற்றி ஒரு மூணு செடிக்கு கொஞ்சம் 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 கொடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம ரோஜா செடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா பூக்கும், நல்லா துளிர்கள் வரும். ஓகே, இது கெமி நம்மளுக்கு உரங்கள் தேவையில்லைப்பா. ரோஜா செடிக்கு நான் போடுறதில்ல. நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கிறங்க. உங்கள் உங்கள் இடத்து சூழ்நிலைக்கு தக்கன பார்த்துக்கிறது. நம்ம சாமந்தி செடிக்கு தான் வந்து இந்த செடிக்கு வந்து தொங்க விட்றதா மாற்றுறதுக்கு தான் நான் வந்து அந்த ஜாடி இந்த தொங்க விட்றது எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ப்பா. சரியா? இந்த ஒரு செடியும் மாற்றணும். ரெண்டு செடி பெரிய ஜாடியில் இருந்தால் போதும். இந்த சாமந்தி ஒரு மூணு நாளில் வந்து தொங்க விட்டுட்டோம்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வளர்ப்பு முறை வந்து இப்படி தொங்க விடுற ஜாடியில் வச்சேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குப்பா. ஓகே, சரி. இன்றைக்கி தான்ப்பா நல்லா வெயில் அடிக்குது, காலை வெயில். நேற்றுலாம் சரியான மழை. இந்த செடியை வந்து இப்போ நம்ம வந்து மாற்றணும். இன்றைக்கி ஈவினிங் மாற்றணும், இல்லைனா நாளை காலைல மாற்றிடுறேன். மாற்றி தொங்க விட்டோம்னா மேலே வச்சுட்டோம்னா வாட்டுக்கு பூக்கிற சீசனுக்கு பூத்துக்குருவாங்கல்ல. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Happy gardening.